கிழவன் ஒருவன் தன் மனைவியுடன் வாழ்ந்து வந்தான் ஒரு பூனையை அவர்கள் அன்பாக வளர்த்து வந்தார்கள் முதுமையான அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான் மகன் குழந்தையாக இருக்கும் போதே அவர்கள் இருவரும் இறந்துவிட்டனர் அந்த குழந்தையை பூனை வளர்க்கத் தொடங்கியது எங்கிருந்தோ பறவையின் மெல்லிய இறகுகளை கொண்டு வந்தது அதில் மெத்தை செய்தது குழந்தையை அந்த மெத்தையில் படுக்க வைத்தது குழந்தைக்கு வேலை தவறாமல் உணவு கொடுத்தது எப்பொழுதும் மெத்தையிலேயே அந்த குழந்தை இருந்ததால் அவனை இறக்கு இளவரசன் என்று அழைத்தது ஆண்டுகள் ஓடின குழந்தையும் வளர்ந்து பெரியவனானான் கட்டழகு வாய்ந்த அவனை கண்டு பூனை மகிழ்ந்தது இறகு இளவரசனே உனக்கு திருமணம் செய்ய எண்ணியுள்ளேன் எனக்கு யாரை பெண் கேட்பாய் இந்த நாட்டு அரசனிடம் செல்வேன் இளவரசியை உனக்காக பெண் கேட்பேன் ஏழையாகிய எனக்கு இளவரசி மனைவியா நடக்கக்கூடிய செயலா இது கனவு காண்கிறாயா பூனை மறுநாள் விடியற்காலையில் எழுந்தது அரசனை காண்பதற்காக புறப்பட்டது காட்டு வழியே சென்று கொண்டிருந்த அதன் எதிரில் ஒரு முயல் வந்தது முயலை பார்த்து பயந்து போன பூனை ஓட்டம் பிடித்தது பூனையை பார்த்து பயந்து முயலும் ஓட்டம் பிடித்தது பக்கத்தில் இருந்த குன்றை சுற்றி வந்த இரண்டும் சந்தித்தன பூனையே எங்கே போகிறாய் நான் அரசனிடம் செல்கிறேன் ஊரில் யாரும் என்னை நிம்மதியாக வாழ விடமாட்டேன் என்கிறார்கள் என்னை எப்பொழுதும் துரத்துகிறார்கள் நான் பயந்து கொண்டே வாழ்கிறேன் இவர்கள் செயல் குறித்து அரசனிடம் குறை சொல்லப் போகிறேன் நீதி தவறாத அரசன் எனக்கு நல்லது செய்வான் என்று நம்புகிறேன் பூனையே உன் நிலை பரவாயில்லை அரசனின் வீரர்கள் வேட்டை நாய்களுடன் இங்கே வருகிறார்கள் எங்களை விரட்டுகிறார்கள் பொறி வைத்து பிடிக்கிறார்கள் சிறிது நேரம் கூட நாங்கள் நிம்மதியாக தங்க இங்கே இடமில்லை நானும் உன்னுடன் வருகிறேன் அரசனிடம் எல்லாவற்றையும் விளக்கமாக சொல்லி எங்களை காப்பாற்றும்படி வேண்டுகிறேன் நீ அரசனிடம் செல் ஆனால் உன் முயற்சி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை ஏன் அப்படி சொல்கிறாய் எங்கள் ஊரில் நான் ஒரே ஒரு பூனை தான் இருக்கிறேன் அவர் காட்டில் நூற்று கணக்கான குறை சொல்ல வந்திருக்கிறாய் என்பார் குறைந்தது ஐம்பது முயல்களுடன் நீ அரசனிடம் சென்றால் அவர் கண்டிப்பாக உதவி செய்வார் பூனையே நான் முயல்களுடன் வருகிறேன் இன்று அருகில் இருந்த புதருக்குள் மறைந்தது முயல் சிறிது நேரத்தில் ஐம்பது முயல்களுடன் வந்தது அது பூனை முன்னால் சென்றது எல்லா முயல்களும் அதை தொடர்ந்தன திந்தையான இந்த ஊர்வலம் பல ஊர்கள் வழியாக சென்றது இதை பார்த்த மக்கள் பூனை தலைமை தாங்கி ஐம்பது முயல்களை அழைத்துச் செல்கிறதே என்று வியப்புடன் பேசிக்கொண்டார்கள் கடைசியாக அந்த ஊர்வலம் அரசனின் அரண்மனையை அடைந்தது அங்கு காவலுக்கு இருந்த வீரனை பார்த்து நாங்கள் அரசனை பார்க்க வேண்டும் பூனையை மட்டும் அரசனிடம் அழைத்துச் சென்றான் ஒரு வீரன் இறகு இளவரசன் ஐம்பது முயல்களை உங்களுக்கு பரிசாக அனுப்பியுள்ளார் இளவரசியாரை மணந்து கொள்ள அவர் விரும்புகிறார் இளவரசியாருக்கு அவரை விடப் பொருத்தமானவர் யாரும் இருக்க முடியாது வாயிலுக்கு வந்த அரசன் ஐம்பது முயல்களையும் பார்த்து வியப்பு அடைந்தான் இறகு இளவரசன் மிகவும் திறமையான வேட்டைக்காரனாக இருக்க வேண்டும் இல்லாவிட்டால் ஐம்பது முயல்களை எப்படி பிடிக்க முடியும் என்று உள்ளுக்குள் நினைத்துக் கொண்டான் என் வீரர்களும் முயல் வேட்டைக்குச் செல்கிறார்கள் இரண்டு அல்லது மூன்று முயல்களுக்கு மேல் அவர்கள் பிடித்து வருவது இல்லை உங்கள் இளவரசன் ஐம்பது முயல்களை அதுவும் உயிருடன் பிடித்திருக்கிறான் ரொம்ப ஆச்சரியமாக உள்ளது அரசே இந்த முயல்களை எல்லாம் ஒரு அறைக்குள் வைத்து பூட்ட வேண்டும் அவற்றை காவல் காக்கின்றவர் யாரும் இல்லை சமையல்காரனை அழைத்த அரசன் இனி நம் அரண்மனையில் நல்ல விருந்துதான் ஐம்பது முயல்களையும் அடைத்து வைக்க ஒரு அறையை திறந்துவிடு நாம் அனைவரும் தங்குவதற்கு அரசர் ஒரு அறையை தந்து உள்ளார் நமக்கு நல்ல சாப்பாடு அங்கே உள்ளது அரசர் பிறகு வந்து நம் கேட்டு உதவி செய்வார் அறையை திறந்து விட்டான் எல்லா முயல்களும் உள்ளே நுழைந்தன உடனே அவன் கதவை தாழிட்டு பூட்டு போட்டான் வெளியே காவலுக்கு வீரர்கள் நின்றனர் பூனை தங்களை ஏமாற்றி விட்டதை முயல்கள் உணர்ந்தன பாவம் அவை என்ன செய்யும் தங்களுக்கு ஏற்பட போகும் கதியை எண்ணி அவை அழுதன பூனைக்கு அரசன் சிறந்த விருந்து அளித்தான் இறகு இளவரசனைப் பற்றி மிகவும் புகழ்ந்து பேசியது அது இளவரசரை வந்து என்னை சந்திக்கச் சொல் அரசே எங்கள் இளவரசர் தங்களை சந்திக்க கட்டாயம் வருவார் ஆனால் அவருக்கு இப்பொழுது ஏராளமான வேலைகள் உள்ளன விருந்து முடிந்தது அரசன் நிறைய பரிசுகளை பூனைக்குத் தந்தான் அரசனிடம் விடைபெற்ற பூனை மகிழ்ச்சியுடன் தன் வீட்டிற்கு வந்தது இளைஞனே உனக்கு திருமணம் செய்து வைக்கப் போகிறேன் யாருடன் இளவரசிதான் மணமகள் ஒரு வாரம் சென்றது மீண்டும் அது அரசனை காணக்காட்டு வழியே சென்றது எதிரில் வந்த நரியை நேருக்கு நேர் பார்த்தது அது இரண்டும் எதிர் எதிர் திசையில் ஓடின மலைக்கு பின்னால் இரண்டும் மீண்டும் சந்தித்தன பூனையே எங்கே செல்கிறாய் அரசனிடம் என் நிலையை எடுத்துச் சொல்ல உனக்கு என்ன குறை ஊரில் எல்லோரும் என்னை அடித்து விரட்டுகிறார்கள் சரியாக சாப்பாடு போடுவதில்லை எனக்கு வாழ்க்கையே வெறுத்துவிட்டது நீதி கேட்டு அரசரிடம் செல்கிறேன் இப்பொழுது என்னால் இந்த காட்டில் இருக்கவே முடியவில்லை வேட்டைக்காரர்கள் நாய்களுடன் வந்து எங்களை விரட்டுகிறார்கள் குழிக்குள் மறைந்தாலும் புகை போட்டு எங்களை வெளியே வரவழைக்கிறார்கள் அவர்களுடைய அம்புகளால் நாங்கள் பலர் சாகிறோம் உன்னுடன் நானும் வந்து அரசரிடம் நீதி கேட்கிறேன் என்னையும் அழைத்துச் செல் நரியாரே நீர் தனியாக வருவது நல்லது அல்ல எங்கள் ஊரில் நான் ஒருவன்தான் பூனை அதனால் நான் சொல்வதை அரசர் கேட்பார் நீர் மட்டும் தனியே வந்து குறை சொன்னால் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் காட்டில் ஏராளமான நரிகள் உள்ளனவே ஏன் அவை வந்து குறை சொல்லவில்லை என்று கேட்பார் ஐம்பது நரிகள் ஒன்றாக வந்தால் அரசர் நீங்கள் சொல்வதை நம்புவார் சிறிது நேரம் என்ற நரி அங்கும் ஓடியது நரிகளுடன் அங்கு வந்தது அரண்மனைக்கு சென்றதும் யார் எப்படி பேச வேண்டும் என்று அவற்றிடம் விளக்கி சொன்னது பூனை நீ சொல்வது போலவே நாங்கள் நடந்து கொள்வோம் பூனை முன்னால் சென்றது எல்லா நரிகளும் அதை பின்தொடர்ந்தன அவற்றின் ஊர்வலம் பல ஊர்கள் வழியாக சென்றது இதை பார்த்த மக்கள் என்ன வேடிக்கையாக இருக்கிறது போன வாரம்தான் இந்த பூனை முயல்களுடன் ஊர்வலம் போனது நரிகளுடன் ஊர்வலம் போகிறது ஆச்சரியமாக உள்ளதே என்று பேசிக்கொண்டார்கள் ஊர்வலம் அரண்மனையை அடைந்தது காவலுக்கு இருந்த வீரர்கள் பூனையை அரசனிடம் அழைத்து சென்றார்கள் பணிவாக வணங்கிய பூனை அரசர் பெருமானே இறகு இளவரசர் தங்களுக்கு அன்பளிப்பாக ஐம்பது நரிகளை அனுப்பி வைத்துள்ளார் இளவரசியாரை மணக்க விரும்புகிறார் வேலைக்காரர்களை அழைத்த அரசன் நரிகளை ஒரு அறையில் அடைத்து வையுங்கள் எவையும் தப்பிச் செல்லக்கூடாது ஏற்பாடு செய்யுங்கள் என்று கட்டளையிட்டான் நரிகளை அரண்மனைக்குள் அழைத்து வந்தது பூனை அங்கே ஒரு அறையில் முயல்களை கொன்று தோல் உரித்துக் கொண்டிருந்தார்கள் வேலைக்காரர்கள் முயல்கள் அழுது புலம்பிக் கொண்டிருந்தன பெருங்கூச்சலையும் அலறலையும் கேட்ட நரிகள் அங்கே என்ன சத்தம் ஏழு நாட்களுக்கு முன் இங்கே சில முயல்கள் வந்தன தங்கள் குறையை அரசரிடம் தெரிவித்தன கவனமாக கேட்ட அவர் அவற்றிற்கு நீதி வழங்கினார் அது மட்டுமல்ல பெரிய விருந்திற்கும் ஏற்பாடு செய்தார் விருந்தில் முயல்கள் ஏராளமான மதுரை குடித்தன மகிழ்ச்சியால் தலையே வெடித்து விடுவது போல அவை கூச்சல் போடுகின்றன அந்த சத்தம் தான் இது முயல்கள் இருக்கும் அறையில் எங்களை தங்க வைக்க வேண்டாம் அவை எப்பொழுதும் குடித்துவிட்டு சண்டை போடும் இயல்புடையவை எங்களையும் கெடுத்துவிடும் வேறு அறையில் தங்க வையுங்கள் அறையை திறந்துவிட்டான் எல்லா நரிகளும் உள்ளே நுழைந்தன உடனே அவன் கதவை தாழிட்டு பூட்டு போட்டான் தாங்கள் தவறை நரிகள் உணர்ந்தன தங்களுக்கு ஏற்பட போகும் கதியை எண்ணி வருந்தின விருந்திற்கு வந்த பூனையை அரசன் வரவேற்றான் விதவிதமான உணவு வகைகள் மேசையில் பரிமாறப்பட்டு இருந்தன உங்கள் இறகு இளவரசன் மிகச் சிறந்த வேட்டைக்காரனாக இருக்க வேண்டும் ஆற்றல் வாய்ந்தவனாகவும் திறமைசாலியாகவும் இருக்க வேண்டும் இல்லாவிட்டால் ஐம்பது நரிகளை உயிருடன் பிடிக்க முடியுமா என்னுடைய வேட்டைக்காரர்களும் நரி வேட்டைக்குச் செல்கிறார்கள் பெரும்பாலும் வெறுங்கையுடன் திரும்புகிறார்கள் சில சமயம் ஒன்று அல்லது இரண்டு நரியை கொன்று எடுத்து வருவார்கள் மேல் தோல் எதற்கும் பயன்படாத வண்ணம் கிழிந்து வீணாகியிருக்கும் அரசே எங்கள் இளவரசர் வலிமை வாய்ந்தவர் இந்த அவரை போன்ற யாரும் இல்லை அவர் எங்கள் அரண்மனைக்கு வந்தால் இந்த அரண்மனையே பெருமை பெறும் இளவரசிக்கு அவர் பொருத்தமானவர் நான் அவரை சந்தித்தால் திருமணம் பற்றி பேசலாம் கண்டிப்பாக அவரை அழைத்து வருகிறேன் மேன்மை தங்கிய தங்களை சந்திப்பதில் அவருக்கு மகிழ்ச்சி விலை உயர்ந்த ஏராளமான பரிசுப் பொருள்களை பூனைக்கு வழங்கினார் அரசர் வீட்டிற்கு வந்தது அது தூங்கிக் கொண்டிருந்த இளைஞனை எழுப்பியது உனக்கும் இளவரசிக்கும் திருமணம் உறுதியாகிவிட்டது நான் சொல்கிறபடி நட மகிழ்ச்சியுடன் வழிகாட்டிக் கொண்டே நடந்தது இருவரும் நெடுந்தூரம் நடந்தார்கள் வழியில் பாலம் ஒன்று வந்தது பாலத்திற்கு அடியில் நீ ஒளிந்து கொள் நான் சிறிது நேரத்தில் வருகிறேன் என்றது பூனை அவனும் ஒளிந்து கொண்டான் ஊருக்குள் சென்ற பூனை கவசங்கள் தொப்பிகள் பலவற்றை வாங்கியது எல்லாவற்றையும் ஆற்றில் போட்டது இளவரசனே இங்கேயே இரு நான் அரசனுடன் இங்கே வருகிறேன் எங்களை பார்த்தவுடன் வெளியே வந்து விடாதே நான் நல்ல ஆடைகளை உன்னிடம் தருகிறேன் அதன் பிறகு வெளியே வரலாம் அப்படியே செய்கிறேன் அரண்மனைக்கு வேகமாக ஓடியது பூனை அதை பார்த்து அரசன் இப்பொழுதும் இறகு இளவரசன் வரவில்லையா அரசே இளவரசர் தங்களை காண பெரும் படையுடன் வந்தார் வழியில் ஆற்றை கடக்கும் போது எல்லா வீரர்களும் மூழ்கிவிட்டனர் அவர்களின் தலைக்கவசங்களும் தொப்பிகளும் மிதக்கின்றன நான் எப்படியோ இளவரசரை காப்பாற்றி விட்டேன் அவர் கொண்டு வந்த விலை உயர்ந்த பொருள்கள் எல்லாம் ஆற்றில் போய்விட்டன உடைகள் ஏதுமின்றி பாலத்தின் கீழ் இருக்கிறார் இப்படி ஒரு கொடுமை நிகழும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை இளவரசருக்கு இப்படி ஒரு கொடுமை என் நாட்டிலா நடந்திருக்க வேண்டும் விலை உயர்ந்த ஆடைகளை இப்பொழுதே கொண்டு செல்லுங்கள் வீரர்கள் அவருக்கு துணையாக அணிவகுத்து வரட்டும் நானும் வருகிறேன் அடைந்தார்கள் ஆற்றில் நிறைய கவசங்களும் தொப்பிகளும் மிதந்து செல்வதை பார்த்தான் அரசன் உயர்ந்த ஆடைகளை இளவரசனிடம் தந்தது பூனை அவன் ஆடைகளை அணிந்து கொண்டு வெளியே வந்தான் அரசன் அவனை சிறப்பாக வரவேற்றான் அழகான வண்டியில் அவனை அமரற்றான் கோலாகலத்துடன் இளவரசனின் ஊர்வலம் தொடங்கியது அரண்மனை வாயிலிலேயே அரசியும் இளவரசியும் காத்திருந்தன இளவரசனின் கண்டு இளவரசி இருவருக்கும் சீரும் திருமணம் நடந்தது சில நாட்கள் சென்றன அரசன் உங்கள் இளவரசனின் செல்வச் செழிப்பை காண நினைக்கிறேன் எப்பொழுது உங்கள் நாட்டிற்கு செல்லலாம் நான் பெரிய படை சூழ வருகிறேன் எப்பொழுது வேண்டுமானாலும் புறப்படலாம் அடுத்த வாரம் புறப்படுவோம் என்ன செய்யலாம் என்று சிந்தித்தது சில அரக்கர்களுக்குச் சொந்தமாக ஏராளமான நிலங்களும் அரண்மனைகளும் இருப்பது அதன் நினைவுக்கு வந்தது எப்படியாவது அவற்றை இளவரசனுக்கு சொந்தமானது என்று சொல்லி அரசனை ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்தது அது இளவரசன் தேரில் அமர்ந்தான் அரசனும் அருகில் அமர்ந்தான் பெரும் படை சூழ ஆரவாரத்துடன் புறப்பட்டனர் பூனை வழிகாட்டிக்கொண்டே முன்னால் சென்றது அங்கே நிலத்தில் நிறைய பேர் வேலை செய்து கொண்டிருந்தனர் அவர்களிடம் பெரும்படையுடன் அரசர் ஒருவர் யாருடையது என்று உங்களை கேட்பார் நீங்கள் இந்த நிலங்கள் எல்லாம் இளவரசர் உடையது என்று சொல்ல வேண்டும் இதை கேட்டால் அரசர் மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு பரிசு வழங்குவான் மாறாக அரக்கனுடையது என்று உண்மையை சொன்னால் உங்களை எல்லாம் கொன்று விடுவார் அரசன் அங்கு வந்தான் உழவு வேலை செய்து கொண்டிருந்தவர்களை பார்த்து இந்த நிலம் யாருடையது மகிழ்ந்த அரசன் அவர்களுக்கு பொற்காசுகளை வாரி வழங்கினான் வழியில் ஏராளமான ஆடுகளை நிறைய பேர் மேய்த்து கொண்டிருப்பதை பார்த்தது பூனை அவர்களிடமும் சென்று அதையே சொன்னது அரசன் வந்து கேட்டபோது எல்லா மந்தையும் இறக்கு இளவரசர் உடையது என்று அவர்கள் சொன்னார்கள் தன்னை விட இளவரசனிடம் அதிக செல்வம் இருக்கிறது என்று மகிழ்ந்தான் அரசன் இனி இளவரசனின் அரண்மனைக்கு செல்லலாம் அரக்கர்கள் தங்கியிருக்கும் அரண்மனைக்குள் நுழைந்தது பூனை அவர்களை பார்த்து உங்களுக்கு ஆபத்து வந்துவிட்டது உங்களை கொள்வதற்காக அரசர் பெரும் படையுடன் வருகிறார் வெளியே பார்த்த அவர்களுக்கு பெரும் படை வருவது தெரிந்தது பூனையே நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும் தோட்டத்தில் உள்ள வைக்கோல் போருக்குள் நீங்கள் எல்லோரும் ஒளிந்து கொள்ளுங்கள் அவர்களும் அதற்குள் ஒளிந்து கொண்டார்கள் வைக்கோல் போருக்கு தீ வைத்தது பூனை தீயில் வந்து எல்லா அரக்கர்களும் இறந்து போனார்கள் ஊர்வலம் அரக்கர்களின் அரண்மனையை அடைந்தது எல்லோரையும் வரவேற்றது பூனை இளவரசரின் அரண்மனை மிக அழகாக உள்ளது இளவரசனிடம் தனியே நடந்ததையெல்லாம் சொன்னது பூனை மகிழ்ச்சியடைந்தான் அவன் இளவரசன் இளவரசியுடன் நீண்ட காலம் அந்த அரண்மனையில் வாழ்ந்தான் பூனை அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது